Hi friends, welcome back to Abi Tamil YouTuber. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காம Abi Tamil YouTuber channel subscribe பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனும் கிளிக் பண்ணுங்கள். என்னோட ரெகுலர் அப்டேட்ஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா போத் இன்ஸ்டாகிராம் அண்ட் ஃபேஸ்புக் ரெண்டையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எல்லா லிங்க்குமே வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைக்கி மார்னிங்லேருந்தே vlog shoot பண்ணிட்டு இருந்தேன். Erode இல் ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா marriyaman festival போயிட்டுருக்கு. ஸோ இன்றைக்கி வந்து 3 marriyaman கோயிலுக்கும் போகலாம் அப்படிங்கிற பிளான் இருக்குது. ஆதோக்கு வந்து இன்றைக்கி மார்னிங் ஸ்கூல் இருந்துச்சு. சரி, ஸ்கூல் முடிச்சுட்டு ஈவினிங் வந்ததுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து போகலான்னு சொல்லி தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ காலையிலே வந்து உட்காந்துட்டு கார்டனில் இருக்க இந்த தொட்டாச்சினிங்கி செடியை வந்து அப்பப்போ வரும்போதெல்லாம் வந்து தொட்டு விளையாடுவாங்க. வியானா நல்லா உள்ளே தூங்கிட்டு இருந்தாங்க, டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு நானும் அதுவும் வெளியே பால்கனிக்கு வந்துட்டோம். ஸோ அங்கேயே டிஃபன்லாம் ஊட்டி விட்டு ரெடியாக கிளம்பியாச்சு. செடியில் வந்து பூவெல்லாம் பூத்ததை பார்த்துட்டு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஸோ அதெல்லாம் வந்து ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். இப்போ செடியில் வந்து ரோஸ்லாம் பூக்குது அப்படின்னா அதை உடனே வந்து பறிக்கவே எனக்கு தோணாது. சரி, எனக்கு ஃப்ரைடே முக்கியமான நாள்னால் பறித்து சாமிக்கு வைப்பேன், இல்லைன்னா செடியிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி விட்டுருவேன். ஏன்னா செடியில் இருந்துச்சுன்னா ஒரு 3 to 4 days வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். சரி, பறித்தோம் அப்படின்னா அந்த ஒரே நாளில் வாடி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு செடியிலே வந்து பூவோடு விட்டுருவேன். ஸோ இந்த ரோஸுமே வந்து நிறையா வந்து பூத்துருந்துச்சு. ஸ்கூலுக்கு டைம் ஆச்சு அப்படின்னு சொல்லி அதுவும் வந்து கிளம்பிட்டாங்க. ஏப்ரல் 5 வரைக்குமே வந்து ஸ்கூல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ஜூன் 10 வரைக்கும் லீவு. ஸோ எல்லாம் சம்மரில் என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறது கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து காளான் கிரேவி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். 4 பெரிய வெங்காயத்தை வந்து சாப் பண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். 4 தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன். இது ரெண்டையுமே வந்து ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு பேனில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடானதும் சோம்பு சீரகம் இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வரட்டும். இன்றைக்கி வந்து இலக்காளான் கிரேவி தான் வந்து பண்ண போகிறேன். நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி சாப் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சோம்பு சீரகம் பொரிஞ்சதும் அதையும் இதில் ஆட் பண்ணியாச்சு. பட்டன் காளானை விட இது வந்து கிரேவிக்கு இதுக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நான்வெஜ் டேஸ்ட் கொடுக்கும் அந்த கிரேவிலாம் செஞ்சோன்னா. இது நல்லா வதக்கி விட்டுட்டு தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், மல்லித்தூள் வந்து ஒரு 2 டீஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக வந்து கரம் மசாலா ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது எல்லாமே ஆட் பண்ணிவிட்டு பெப்பர் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது கூடவே வந்து காரத்துக்கு ரெட் சில்லி பவுடர் சேர்க்கணும். அது ஃபைனலாக லாஸ்ட்டாக ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா கிட்ஸுக்கு எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணியிருக்கேன். நீங்கள் பண்ணும்போது டைரெக்டாகவே வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு ரெட் சில்லி பவுடர் இப்போயே நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதங்கினதும் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை வந்து ஆட் பண்ணி அதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளி வந்து அப்படியே போடுறத விட இந்த மாதிரி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி போட்டோம் அப்படின்னா இங்கே கிரேவியோட கன்சிஸ்டன்சியும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் வந்து சப்பாத்தி இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அதையும் ஆட் பண்ணிவிட்டு வேணுங்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி வெங்காயம்லாம் வந்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கணும். ஸோ நல்லா மூடி போட்டு கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுடலாம். இன் பிட்வீனில் வந்து கொஞ்சமாக வந்து ஒரு முந்திரி பருப்பு, அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி இலை, புதினா, இது ரெண்டும் வந்து கொஞ்சம் ஈக்குவலாக எடுத்துக்கோங்க. இது எல்லாமே வந்து ஆட் பண்ணி நம்ம அரைக்க போகிறோம். இது நல்ல ஒரு ஃப்ளேவர் அண்ட் டேஸ்ட் வந்து கொடுக்கும். ஸோ கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி இலை ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க.
ஸோ இப்போ வந்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சமாக தான் ஒரு பேஸ்ட்டு. ஸோ பார்க்க ஃபஸ்ட்டு வந்து உங்களுக்கு க்ரீன் கலரில் இருக்க மாதிரி இருக்கும். நம்ம மிளகாத்தூள்லாம் போடும்போது கலர் மாறிடும். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கன்சிஸ்டன்சி உங்களுக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இது வந்து நல்ல ஒரு க்ரீமி டேஸ்ட் அண்ட் அந்த மின்ட் ஃப்ளேவர்லாம் வரும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ நல்லா வெந்து குக் ஆனதும் வியானா அதுக்கு வந்து தனியாக ஒரு பவுலில் வந்து எடுத்து வச்சுட்டேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இதுவே வந்து உங்களுக்கு காரம் வந்து கரெக்டாக இருக்கும். கொஞ்ச நேரம் நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ ஹேமில்டன் ஃபுட் ப்ராசஸரில் வந்து கோதுமை மாவு வந்து பிசைஞ்சிடலாம்னு சொல்லி கோதுமை, கொஞ்சமாக உப்பு, 1 கப் தண்ணி ஆட் பண்ணியிருக்கேன். இதில் வந்து நான் நிறைய வெஜிடபிள்ஸ்லாம் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி சாப் பண்ணி காமிச்சிருப்பேன். இதில் சப்பாத்தி மாவுமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக வந்து பிசைஞ்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ்க்குள்ளே நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு வந்து ரெடி ஆயிரும். ஸோ எல்லா மாவும் ஈவனாக வந்து திரண்டு வந்ததுக்கப்புறம் எடுத்து நம்ம வந்து உருண்டை பிடிச்சி வச்சிடலாம். கையில் நல்லா லேசாக இந்த மாதிரி உருட்டி வச்சிட்டோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்லா சாஃப்டான சப்பாத்தி மாவு ரெடி ஆயிரும். பூரி அப்படின்னா இன்னும் கொஞ்சம் திக்காக நீங்கள் வந்து பிசையணும். நல்லா உருண்டை பிடிச்சி இதை வந்து மூடி ஓரமாக எடுத்து வச்சிடலாம். மஷ்ரூம் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. லைட்டாக வந்து ஒரு ஸ்வீட் டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வந்து வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், நம்மளோட மஷ்ரூம் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இதையும் வந்து ஒரு பவுலில் வந்து மாற்றி வச்சிடலாம். டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இதை கண்டிப்பாக ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். சப்பாத்தி பூரி ரெண்டுக்குமே வந்து நல்லாயிருக்கும். லைட்டாக வந்து கொத்தமல்லி இலை தூவி விட்டு இதை அப்படியே வந்து மூடி வச்சிடலாம். சப்பாத்தி மாவும் கொஞ்சம் நல்லா ஊறிடுச்சு. சப்பாத்தி போட்டு இதோட சர்வ் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் வந்து ரெடி ஆயிடுச்சு. இதே வந்து நீங்கள் டின்னருக்கு வந்து ட்ரை பண்ணலாம். ஈவன் கீ ரைஸ்க்கும் வந்து இது நல்லாயிருக்கும். ஸோ இதான் இன்றைக்கி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பண்ணியிருந்தேன். இதே காளான் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் பட்டன் காளானில் கூட இந்த ரெசிபி வந்து ட்ரை பண்ணலாம். 2 சப்பாத்தி, அதுக்கப்புறம் கொஞ்சம் காளான் கிரேவி வச்சு சாப்பிட்டாச்சு. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி பருப்பு, அதுக்கப்புறம் வந்து வாழைத்தண்டு பொரியல், ரசம் இதான் வந்து பண்ணியிருந்தேன். அது வந்து ரெசிபி எதுவும் நான் வந்து ஷூட் பண்ணல. ஈவினிங்க்கு மேலே கோயிலுக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு. ஸோ அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் பண்ணிகிட்டு இருந்தேன். ஈவினிங் ஒரு காஃபி போட்டு குடிச்சிட்டு ஆதவியானாக்கு பால் ஆற்றி கொடுத்துட்டு மாவிளக்குலாம் வந்து ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அத்தை தான் வந்து மாவிளக்கு வந்து ரெடி பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வைக்கணும். ஸோ அதுக்கு ரெடி ஆகிட்டு இருந்தோம். பொங்கல் பானைக்கு வந்து ஃபஸ்ட்டு பட்டையெல்லாம் போட்டு குங்குமம்லாம் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பொங்கல் வைக்க எல்லா ப்ரிப்ரேஷன்ஸும் வந்து பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ பச்சரிசி வந்து ஊற வச்சது. ஸோ அந்த தண்ணியை வந்து கழிஞ்சு பொங்க பானையில் வந்து ஊற்றி எடுத்தாச்சு. அடுப்பெல்லாம் வந்து தொடச்சி விட்டுட்டு பொங்கல் வச்சோம். டேஸாக இருந்துச்சு அப்படின்னா ஆஃப்டர்நூன் டைமில் வந்து கோயிலுக்கு போவோம். சரி, ஸ்கூல் இருந்தனால ஈவினிங் டைமில் போய்க்கலாம், வெயிலும் இருக்காது, கூட்டமும் வந்து கம்மியாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி ஈவினிங் போக தான் வந்து பிளான் பண்ணியிருந்தோம். ஸோ வியானா வந்து அரிசி போடுறதுக்கு ரெடியாக வந்து அத்தை கூட உட்காந்துட்டு இருந்தாங்க. அதை வந்து ஹோம்ஒர்க் எழுதி முடிச்சிரு, அப்போ தான் வந்து நம்ம கோயிலுக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஹோம்ஒர்க் எழுத வச்சுட்ருந்தோம்.
பச்சரிசி நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணியை பூரா வடித்து நல்லா வந்து ஒரு துணியில் போட்டுருவோம். ஸோ கொஞ்சம் நல்லா இந்த ஈரம் காஞ்சதும் அரைச்சி எடுத்துகிட்டு வெல்லத்தை காய்ச்சி உருட்டணும் அப்படின்னா மாவிளக்கு வந்து ரெடி ஆயிரும். ஸோ எல்லா கோயிலுக்கும் வந்து தனித்தனியாக வந்து பாக்ஸில் போட்டு குங்குமம் வச்சு நெய் ஊற்றி திரி போட்டு மாவிளக்கு வந்து ரெடி பண்ணியாச்சு. இங்கே வந்து பெரிய marriyaman கோயில், நடு marriyaman கோயில், கடைசி marriyaman கோயில், 3 marriyaman கோயிலுக்குமே வந்து போவோம். 3 கோயில்லையுமே வந்து கம்பம் நட்டு வச்சுருப்பாங்க. ஸோ அங்கே வந்து மாவிளக்கு எடுத்துகிட்டு போய் எல்லா கோயில்லையும் வந்து தேங்காய் பழம் உடச்சி சாமி கும்பிட்டு வரணும். ஸோ ஒவ்வொரு கோயிலுக்குமே வந்து தேங்காய், வாழைப்பழம், அதுக்கப்புறம் வந்து வெத்தலை பாக்கு, பூ இது எல்லாமே வந்து தனித்தனியாக எடுத்து வச்சுட்ருந்தேன். 6 o'clock வந்து கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி ஹஸ்பண்ட் சொல்லியிருந்தாங்க. சரி அவங்க வர்றதுக்குள்ளேயே எல்லா ப்ரிப்ரேஷன்ஸுமே வந்து பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்ருந்தோம். ஸோ பொங்கலும் வந்து பொங்கலுக்கு ரெடியானதும் எல்லோரும் வந்து அரிசி போடுறதுக்காக ரெடியாக நின்றுட்டுருந்தோம். பொங்கல் வச்சுட்டு அந்த பொங்கலை வந்து 3 கோயிலுக்குமே வந்து தனித்தனி பாக்ஸில் போட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நெய்வேத்தியத்துக்கு வந்து கொடுப்போம். ஸோ இப்போ அரிசி வந்து எல்லாருமே போடணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து அரிசி போட்டுட்ருந்தோம். அரிசி போட்டதும் நம்ம தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் பாதி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் ஊற வச்ச பச்சரிசியை போட்டு நல்லா வந்து வேக விட்டுறலாம். எங்கள் சித்தி பொண்ணு நந்தினி தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. சிரிச்சுட்டே பொங்கல் வைங்க அப்படின்னு சொன்னாங்க. சும்மா பொங்கல் வைக்கும்போது தனியாக சிரிச்சுக்கிட்டே வீடியோ எடுத்தோம்னா எதுக்கு சிரிச்சுட்டே வந்து பொங்கல் வச்சுட்ருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. சிரிக்காமல் பொங்கல் வச்சோம் அப்படின்னா ஏன் உம்முன்னு பொங்கல் வைக்கிறாங்கன்னு கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருந்தோம். இப்போ நெய்யில் வந்து முந்திரி திராட்சையை வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். உங்களுக்கு வந்து வெல்லம்லாம் வந்து தட்டி ரெடி பண்ணி வச்சாச்சு. நெக்ஸ்ட் நெய்யில் வந்து முந்திரி திராட்சையை வந்து வறுத்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு ஏலக்காய் பவுடரும் வந்து ஆல்ரெடி வந்து பவுட்ரு பண்ணி ஒரு கிளாஸ் பாட்டிலில் போட்டு வச்சுட்டேன். ஸோ எல்லாமே வந்து ரெடியாக இருக்குது. அரிசி வேகிறதுக்குள்ளேயும் மற்ற ப்ரிப்ரேஷன்ஸ்லாம் பண்ணி வச்சோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ இப்போ நெய்யில் வந்து முந்திரி திராட்சை வறுத்து எடுத்து வச்சாச்சு. இப்போ அரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வெல்லம் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஸோ வெல்லம் ஆட் பண்ணி நல்லா வந்து கிண்டி விட்டுட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த ஹீட்லேயே வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். ஸோ சர்க்கரை பொங்கல் வந்து பார்க்குறதுக்கே அவ்வளோ நல்லா ரெடியாகி வந்துருந்துச்சு. ஸோ நல்லா வந்து வெல்லத்தை போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கொஞ்சமாக ஏலக்காய் பவுடரும் அதில் ஆட் பண்ணியாச்சு. இப்போ முந்திரி திராட்சையும் இதில் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி அப்படியே வந்து ஃபுல்லாக வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். பொங்கல் வந்து சூப்பராக வந்து ரெடியாகி வந்துருந்துச்சு. ஸோ பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். 3 கண்டெய்னரில் தனித்தனியாக வந்து எடுத்து வச்சுட்டோம் கோயிலுக்கு கொண்டு போகிறதுக்கு. ஸோ எல்லா திங்ஸுமே வந்து தனித்தனியாக வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சாச்சு. டே டைமில் வேலை பார்த்தாலும் கிச்சனில் அவ்வளோ ஸ்வெட் ஆகுது. அதே ஈவினிங் டைம் பார்த்தாலும் 4 o'clock மேலேயும் அந்த ஹீட் வந்து அப்படியே தான் இருக்குது. ஸோ ஒரு வழியா எல்லா வேலையும் வந்து முடிச்சாச்சு. எல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு போய் ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிறதுக்கு வந்து கிளம்பிட்டோம். ஸோ சக்கரை பொங்கல்லாம் கொடுக்குறதுக்கு அந்த தொன்னை, அதுக்கப்புறம் வந்து கரண்டி இதெல்லாமே எடுத்து வச்சுட்டோம். ஸோ நந்தினி அதுக்கப்புறம் வந்து ஆதோவியானாலாம் வந்து ரெடி ஆகிட்டாங்க. அப்புறம் நானும் வந்து குயிக்காக வந்து ரெடி ஆகிட்டு வந்துட்டேன்.
நான் வியர் பண்ணியிருக்க இந்த அவுட்ஃபிட் வந்து ஆல்ரெடி ஷார்ட்ஸில் வந்து ஷேர் பண்ணியிருந்திருப்பேன். கோயிலுக்கெலாம் போட்டு போனால் கொஞ்சம் ட்ரெடிஷ்னலாக நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு இதான் வந்து வியர் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் எல்லாம் பேக் பண்ணி எடுத்துகிட்டு நாங்கள் எல்லாருமே வந்து கிளம்பிட்டோம். அத்தையும் ரெடியாகி வெளியே போயிட்டாங்க. காரில் போனால் அப்போ தான் திங்ஸ் எல்லாம் வைக்க கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நான் சொல்லிட்டு இருந்தேன். ஹஸ்பண்ட் வந்துட்டு இல்லை 2 டூ வீலர் எடுத்தோம் அப்படின்னா கோயிலில் வந்து கூட்டமாக இருக்கும், ஈஸியாக வந்து எல்லா கோயிலுக்கும் போயிட்டு வந்துடலாம் அப்படின்னாங்க. அப்புறம் ஆளுக்கு ஒரு டூ வீலர் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஃபஸ்ட்டு வந்து பெரிய marriyaman கோயிலுக்கு தான் வந்து போயிருந்தோம். ஸோ இந்த மாதிரி கூட்டம் கம்மியாக இருக்கும்போது போனோம் அப்படின்னா நல்லா திருப்தியாக சாமி கும்பிட்டு தேங்காய் பழம்லாம் உடச்சி கம்பத்துக்கு வந்து தீர்த்தமும் ஊற்றிட்டு வந்துட்டோம். பால் பேக்கெட்லாம் வந்து அப்படியே வந்து போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே வந்து செம்பு இந்த மாதிரி பாத்திரம்லாம் வச்சு கட் பண்ணி ஊற்றி கொடுக்குறாங்க. ஸோ அதான் இது ரொம்ப நல்ல ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்டே வந்து சொல்லிகிட்டு இருந்தேன். ஏன்னா எல்லாருமே அவசரத்தில் என்ன பண்ணுவோம் அப்படின்னா அந்த தீர்த்தத்தை பாலை ஊற்றிட்டு அப்படியே வந்து பேக்கெட்டை கீழே போட்டு போயிடுவோம். ஸோ அவங்களே இது பண்ணுறதுனால ஈஸியாக இருந்துச்சு. தீர்த்தத்துக்கு வந்து 2 குடம் எடுத்துகிட்டு அதில் வந்து மஞ்சள், அதுக்கப்புறம் வந்து வேப்ப இலை இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிட்டோம். பாலும் வந்து வாங்கிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் எல்லோரும் சேர்ந்து கம்பத்துக்கு வந்து தீர்த்தம் ஊற்றினோம். இருக்க இருக்க வந்து கூட்டம் வந்து ஜாஸ்தியாயிரும். அதுக்கப்புறம் வீக்கெண்ட் இந்த மாதிரி டேஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து உள்ளே நுழைய முடியாது. ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி சாமி கும்பிட்ற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் வந்து ஃபஸ்ட்டே வந்து போய் மாவிளக்கெல்லாம் போட்டு தீர்த்தம்லாம் ஊற்றி நல்லா திருப்தியாக வந்து சாமி கும்பிட்டு வந்துட்டோம். தேங்காய்க்கு தனியாக டிக்கெட் வாங்கிட்டு முன்னாடியே தேங்காய்லாம் உடச்சி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் உள்ளே போய் அர்ச்சனை பண்ணி பெரிய marriyaman கோயிலில் வந்து சாமி கும்பிட்டு அங்கேயே வந்து சக்கரை பொங்கல் எல்லாத்துக்கும் வந்து பிரசாதமாக கொடுத்துட்டு நெக்ஸ்ட் வந்து நடுமாரியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருந்தோம். லாஸ்ட் வீக் ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஏரியாவில் இருக்க marriyaman கோயிலில் வந்து festival ஏரியாவே வந்து ரொம்ப ஜே ஜேன்னு இருந்துச்சு. ஸோ அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா நான் ரீல்ஸாக வந்து போட்டிருந்தேன். ஷார்ட்ஸ்லேயே வந்து அப்லோட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ எல்லா ஊர்லேயுமே வந்து marriyaman ஃபெஸ்டிவல்ஸ் வந்திருக்கும். நீங்கள் Erode ஐ சுற்றி இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த 3 marriyaman கோயிலுமே வந்து வந்து பாருங்கள். அதுவும் பெரிய marriyaman கோயிலெலாம் வந்து அவ்வளோ சூப்பராக இருக்கும். எல்லாம் கூட்டமாக வந்து கோயிலில் வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு வெளியே ஃபுல்லாகவே வந்து நிறைய கடைங்கள்லாம் போட்டிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து என்னால் கவர் பண்ண முடியல. ஏன்னா அடுத்தடுத்த கோயிலுக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக வந்துட்டோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்துட்டு நல்லா ஜாலியாக வந்து எல்லாம் ஷாப்பிங் பண்ணிவிட்டு ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டு நல்லா ஃப்ரெண்ட்ஸோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு ஃபேமிலியோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போவாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் வந்து marriyaman கோயிலுக்குலாம் வந்து வந்து பாருங்கள் Erode டில் இருந்தீங்க அப்படின்னா. இங்கேயுமே வந்து சைடில் வந்து தேங்காய் உடச்சி கொடுத்தாங்க. ஸோ அதை வாங்கியாச்சு. கம்பத்துக்கு வந்து தீர்த்தம்லாம் வந்து ஊற்றிட்டு சுற்றி வந்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே போய் சாமி கும்பிட்டு வந்தோம். நடுமாரியம்மன் கோயிலையும் வந்து சாமி கும்பிட்டு அங்கேயும் வந்து எல்லாத்துக்கும் சக்கரை பொங்கல்லாம் வந்து பிரசாதமாக கொடுத்துட்டு அடுத்து வந்து கடைசி marriyaman கோயிலுக்கு வந்துட்டோம். இங்கே வந்தோடனே வாய்க்காலை வந்து போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்தோடனே அங்கே போய் பார்த்துட்டு வந்தாங்க. நிறைய மீன் வந்து மேலேயே இருந்தது. ஸோ அங்கேயும் வந்து தீர்த்தம்லாம் பிடிச்சி கம்பத்துக்கு வந்து தீர்த்தம்லாம் வந்து ஊற்றிட்டு பாலும் வந்து ஊற்றிட்டோம்.
உங்கள் ஊர்லேயும் வந்து marriyaman கோயிலுக்குலாம் வந்து festival ஸ்டார்ட் ஆயிடுச்சா? நீங்களாம் வந்து போயிட்டு வந்துட்டீங்களா என்ன அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ கடைசி marriyaman கோயிலுமே வந்து திருப்தியாக வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு அதுக்கப்புறம் வந்து அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம். இன்றைக்கி நாள் நல்ல ஒரு பாசிட்டிவ் வைபோட நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக ஜாலியாக போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogல மீட் பண்ணலாம். Thanks for வாட்சிங்.